மறைக்கப்பட்ட உண்மைகள் எபிசோட் மூன்று. இந்த ஆவணப்படம் தொடங்கும் முதல் வினாடியிலேயே பார்வையாளரின் மனதை பிடித்துக் கொள்ளும் விதமாக ஒரு கேள்வியுடன் ஆரம்பிக்கிறது. நாம் அறிந்த உலகம் உண்மையா அல்லது நமக்கு காட்டப்பட்ட ஒரு வடிவமா என்ற அந்த ஒரே கேள்வி மெதுவாக ஒரு அமைதியான பின்னணி இசையுடன் சேர்ந்து மனித வரலாற்றின் ஆழத்தில் புதைந்திருக்கும் மறைக்கப்பட்ட உண்மைகளின் கதவுகளை திறக்கிறது. குகை மனிதர்களின் சுவர்களில் வரையப்பட்ட சின்னங்கள் முதல் நவீன செயற்கைக்கோள் படங்கள் வரை நாம் பார்த்த அனைத்தும் உண்மையின் ஒரு பகுதியா அல்லது திட்டமிட்ட ஒரு திரையா என்ற சந்தேகம் எழுகிறது. அதிகாரம் கொண்டவர்கள் யார்? தகவலை கட்டுப்படுத்துபவர்கள் யார்? ஏன் சில உண்மைகள் தலைமுறைகளாக மறைக்கப்படுகின்றன? ஏன் சில கண்டுபிடிப்புகள் வரலாற்று புத்தகங்களிலிருந்து மாயமாக்கப்படுகின்றன? எகிப்தின் பிரமிட்கள் எப்படி கட்டப்பட்டன என்ற கேள்விக்கு இன்று வரை தெளிவான பதில் இல்லாதது. ஏன் மாயன் நாகரிகத்தின் திடீர் மறைவு, சிந்து சமவெளி எழுத்துக்களின் மறைபொருள், பண்டைய இந்தியாவின் விமான சாஸ்திர குறிப்புகள், ரோம பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னால் இருந்த உண்மையான காரணங்கள், தேவாலயங்களின் அடுக்குத்தளங்களில் மறைத்து வைக்கப்பட்ட நூல்கள், போர்களின் பின்னணியில் நடந்த மறைக்கப்பட்ட உடன்படிக்கைகள், உலக வரைபடங்களில் காணாமல் போன தீவுகள், கடலின் அடியில் புதைந்த நகரங்கள், மனித இனத்தின் தோற்றம் பற்றிய மாற்று கோட்பாடுகள், டிஎன்ஏவில் புதைந்திருக்கும் மர்ம தகவல்கள், அரசாங்க ரகசிய ஆவணங்கள் வெளியான போது உலகம் ஏன் அதிர்ந்தது? யூஎஃப்ஓக்கள் உண்மையா அல்லது மக்கள் கவனத்தை திருப்பும் கதையா? ஊடகங்கள் காட்டாத செய்திகள், அதிகாரம் பேசாத உண்மைகள், அறிவியல் மற்றும் ஆன்மீகம் மோதுமிடத்தில் உருவாகும் கேள்விகள். ஒரு உண்மை வெளிச்சத்திற்கு வந்தால் எத்தனை பொய்கள் உடையும், எத்தனை அதிகாரங்கள் குலுங்கும்? இதை தெரிந்து கொள்ள மனிதன் தயாரா என்ற மன அழுத்தம் ஒவ்வொரு நிமிடமும் அதிகரிக்கிறது. ஒவ்வொரு தகவலும் ஒரு புதிராக முன்வைக்கப்படுகிறது. ஒவ்வொரு பதிலும் புதிய கேள்வியை உருவாக்குகிறது. இந்த ஆவணப்படம் பார்வையாளரை ஒரு பயணத்தில் அழைத்துச் செல்கிறது. அது வெளிநாட்டு நிலங்கள் மட்டுமல்ல, மனித மனத்தின் ஆழமான அடுக்குகளுக்குள் செல்லும் பயணம். பயம், ஆச்சரியம், சந்தேகம், உண்மை, பொய் அனைத்தும் ஒன்றாக கலக்கும் ஒரு மனநிலை. குரல் மெதுவாக உயர்ந்து பின்னணி இசை துடிப்பாக மாறி, நீங்கள் இதை அறிந்தால் உங்கள் உலக பார்வை மாறும் என்ற எச்சரிக்கையுடன் ஒரு புதிய உண்மை வெளிப்படுகிறது. ஆனால் உடனே அது முழுமையாக சொல்லப்படாமல் அடுத்த மர்மத்திற்கு இட்டுச் செல்கிறது. இது ஒரு சாதாரண தகவல் பகிர்வு அல்ல. இது திட்டமிட்ட ஒரு உண்மை வேட்டை, அதிகார வரலாற்றின் நிழலில் ஒளிந்திருக்கும் கதைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் முயற்சி. ஒவ்வொரு அத்தியாயமும் ஒரு கதவாக, அதன் பின்னால் இன்னொரு கதவாக, கடைசியில் எல்லா கதவுகளும் திறக்கப்படுமா அல்லது இன்னும் பெரிய ஒரு ரகசியம் மிச்சமிருக்கும் என்ற கேள்வியுடன் பார்வையாளரை கட்டி போடும் இந்த மறைக்கப்பட்ட உண்மைகள்.
எபிசோட் மூன்று ஆவணப்படம் கடைசி வினாடி வரை கண்களை திரையிலிருந்து எடுக்க முடியாத ஒரு அனுபவமாக மாறுகிறது. ஏனெனில் உண்மை என்பது எப்போதும் சொல்லப்படுவதில்லை. சில நேரங்களில் அது தேடப்பட வேண்டும். சில நேரங்களில் அது பயமுறுத்தும். சில நேரங்களில் அது விடுதலை அளிக்கும். ஆனால் ஒரு முறை அதை பார்த்துவிட்டால் மீண்டும் அறியாமையில் வாழ முடியாது என்ற உணர்வுடன் இந்த கதை முடிவடைகிறது. இந்த உணர்வுடன் முடிவடைகிறது என்று நினைக்கும் அந்த தருணத்திலேயே கதை இன்னும் ஆழமாக இறங்குகிறது. ஏனெனில் உண்மை எப்போதும் ஒரு முடிவை ஏற்க மறுக்கிறது. அது தொடர்ச்சியான கேள்விகளின் சங்கிலி. இந்த எபிசோட் மூன்று இன் இரண்டாம் பாதியில் பார்வையாளரின் மனதில் ஏற்கனவே உருவான நம்பிக்கைகள் ஒன்றொன்றாக சிதைக்கப்படுகின்றன. நாம் பள்ளிகளில் கற்ற வரலாறு முழுமையானதா என்ற கேள்வி நேரடியாக முன்வைக்கப்படுகிறது. வெற்றி பெற்றவர்களே வரலாற்றை எழுதினார்கள் என்ற உண்மை எவ்வளவு கொடூரமானது என்பதை உதாரணங்களுடன் விவரிக்கிறது. தோற்றவர்கள் எப்படி மௌனமாக்கப்பட்டார்கள்? அவர்களின் அறிவு, தொழில்நுட்பம், கலாச்சாரம் எப்படி திட்டமிட்டு அழிக்கப்பட்டது? சில நாகரிகங்கள் இயற்கையாக அழியவில்லை. அவை அழிக்கப்படுவதற்கு காரணமான சக்திகள் யார்? ஏன் சில கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டது? நிக்கோலா டெஸ்லாவின் ஆவணங்கள் ஏன் அரசாங்க கட்டுப்பாட்டுக்குள் போனது? இலவச ஆற்றல் என்ற கருத்து உண்மையிலேயே உலகத்தை மாற்றக்கூடியதாக இருந்ததா? இருந்தால் அது யாருக்கு ஆபத்து? அறிவியல் முன்னேற்றம் மனித விடுதலைக்காகவா அல்லது கட்டுப்பாட்டுக்காகவா பயன்படுத்தப்படுகிறது? இந்த கேள்விகள் ஒவ்வொன்றும் ஒரு மன நெருக்கடியை உருவாக்குகின்றன. பின்னணி காட்சிகளில் வெற்று நகரங்கள், கைவிடப்பட்ட ஆய்வகங்கள், மங்கலான கோப்புகள், கருப்பு மையம் கொண்ட ஆவணங்கள் காட்டப்படுகின்றன. டாப் சீக்ரெட் என்ற முத்திரை மீண்டும் மீண்டும் தோன்றுகிறது. குரல் கூறுகிறது, சில உண்மைகள் பொதுமக்களுக்கு அல்ல என்று தீர்மானிக்கப்படுகின்றன. ஆனால் அந்த தீர்மானத்தை எடுப்பவர்கள் யார்? அவர்களுக்கு அந்த அதிகாரத்தை வழங்கியது யார் என்ற கேள்வி மீண்டும் எழுகிறது. இங்கேயே ஆவணப்படம் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் ஒன்றோடொன்று மோதவிடுகிறது. பழமையான சித்தர் நூல்கள், வேதங்களில் உள்ள மறைமுக அறிவியல் குறிப்புகள் நவீன குவாண்டம் இயற்பியலுடன் ஒப்பிடப்படுகின்றன. இது வெறும் சாமானிய சாவுபாதமா அல்லது மனிதன் மறந்து போன ஒரு மேம்பட்ட அறிவின் சிதைவா? மனித மூளையின் முழுத்திறன் ஏன் பயன்படுத்தப்படவில்லை? பயம், கல்வி அமைப்பு, சமூக கட்டுப்பாடு ஆகியவை மனிதனை ஒரு வரம்புக்குள் அடக்கி வைத்திருக்கிறதா? இந்த எல்லா கேள்விகளும் ஒன்றாக சேரும்போது பார்வையாளர் தன்னை தானே சந்தேகிக்க தொடங்குகிறார். நான் உண்மையில் என்ன தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்ற உள்குரல் எழுகிறது. இறுதி கட்டத்தில் குரல் மெதுவாக தாழ்ந்து, இந்த எபிசோடு எல்லா பதில்களையும் தராது, ஆனால் நீங்கள் இனி பழைய பார்வையாளராக இருக்க மாட்டீர்கள் என்று சொல்கிறது. திரை கருமையாக மாறுகிறது. ஒரு கடைசி வாசகம் தோன்றுகிறது. உண்மை மறைக்கப்படும் வரை அல்ல, தேடுபவன் பயப்படும் வரை என்ற அந்த வாசகம் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் நிலையில் அடுத்த எபிசோட்க்கு வழிவிடும் ஒரு சிறிய ஆனால் அதிர்ச்சிகரமான காட்சி மட்டும் காட்டப்பட்டு இந்த மறைக்கப்பட்ட உண்மைகள் எபிசோட் மூன்று பார்வையாளரை அமைதியாக அல்ல, கேள்விகளுடன் எழுந்து நிற்க வைக்கிறது.